பா, இனிமேல் நான் உங்களுக்கு உதவியாக இருக்கலாம்னு முடிவு பண்ணேன்ப்பா. உங்களுக்கு வேற வயசு வேற ஆகி போயிடுச்சு. இனிமேல் ரேஷன் கடையெல்லாம் போய் கஷ்டப்படாதீங்கப்பா. நானே இனிமேல் ரேஷன்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்றேன்ப்பா.
ஏண்டா டேய், நானே ரேஷன் கடைக்கு போக சொன்னா கூட போக மாட்டேன். இங்கேருந்து 10 மீட்டர் தான் ரேஷன் கடை, போடான்னா போக மாட்டேன். ஏன் அவ்வளோ என் அப்பாவுக்கு அடிபட்டு வீட்லயே கிடந்த 2 மாசம் ரேஷன் கடைக்கு போயிட்டு வாடான்னா போகல. இந்த காலை வச்சுன்னு நொண்டி நொண்டி நானே போய் வாங்கிட்டு வந்தேன். இப்போ என்ன திடீர் பாசம் உனக்கு அப்பா மேல?
நான் உணர்ந்துட்டேன்ப்பா. இனிமேல் உங்களுக்கே உதவியாக இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன்ப்பா. அதுவும் இல்லாமல் நம்ம குடும்பத்துக்காக எவ்வளோ உழைச்சிருக்கீங்க. உங்களுக்காக இந்த சின்ன உதவி கூட செய்யலைன்னா எப்படி?
சரி, அம்மா கிட்ட ரேஷன் கிடக்குது, இப்போ வாங்கிட்டு போயிட்டு பொருள் வாங்கிட்டு போ.
சரிப்பா.
A few moments later.
அடா, எல்லா பொருளும் வாங்கிட்டு வந்துட்டியா வீட்டுக்கு?
வாங்கிட்டேன்பா, வீட்டில் தான் பத்திரமா இருக்குது.
அரிசி கரும்புலாம்?
ஆ, அதெல்லாம் உள்ள வச்சிட்டேன்பா.
சூப்பர்ப்பா, இப்போதான் என் புள்ள நிரூபிக்கிறேன்.
சரி, ஆனால் ஒரு சந்தேகம்.
என்னது?
இப்போ ரேஷன் கார்டு 3000 ரூபா தரேன்னாங்கல்ல?
ஆமா.
அதை போய் நம்ம கார்டு கேட்டால் இல்லைன்றானுங்க.
ஆமாப்பா, இல்லைன்னு தான் சொல்லுவாங்க.
ஏன்பா?
அப்பா நேத்தே வாங்கிட்டேன்பா.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆல்ல போட்டுருங்க. ஓகே.